இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேசிய பருத்தி கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டால் இதுக்கு தீர்வு வருமா? உங்களுக்கு வேறு திட்டம் இருக்கா?
சார், நடைமுறையில் இருக்குது. வாஜ்பாய் ஐயா டைமில் வந்து we had a cotton policy 1.0, தேசிய பஞ்சு கொள்கை 1.0 அப்படிங்கிறது தான் பாலிசி நடைமுறையில் இருக்குது. எனக்கு இந்தியன் காட்டனில் இருக்கக்கூடிய கிரைசிஸ் என்ன சார்னா, இந்தியாவில் பெர் ஹெக்டரில் cotton yield we are one of the lowest in the world. அதாவது பெர் ஹெக்டரில் காட்டன் உற்பத்தி நம்ம நாட்டில் வந்து ரொம்ப லோவாக இருக்குது சார். ஒரு ஈஜிப்டோ வேற வளர்ந்த காட்டன் நாடுகளை பார்த்தீங்கன்னா நம்மளை விட 2-3 மடங்கு இருக்காங்க per hectare cotton output. Second, Indian காட்டனுடைய குறிப்பாக அந்த த்ரெட் லென்த்தும்பாங்க, அந்த யானுடைய த்ரெட் லென்த் எவ்வளோ இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து கீசா, ஈஜிப்டினுடைய கீசா அதனுடைய லாங் த்ரெட் காட்டன் இருக்கும். அதே மாதிரி அமெரிக்கன் ஒரு லாங் த்ரெட் இருக்கும். இன்றைக்கி நம்ம இங்கே இருக்கக்கூடியவங்க கேட்குறவங்க ஃபைன் குவாலிட்டியாக நீங்கள் ஒரு டிஷர்ட் செய்யணும், லாங் த்ரெட்டில் பண்ணணும்னா you have to import it from Egypt or US or Australia. இதான் இன்னைக்கு நிலைமை. ஏன்னா லாங் த்ரெட் வந்து நம்மகிட்ட இல்லை. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறது we have to go for cotton policy 2.0. இன்னைக்கு புது உலகத்திற்கு புது policy, better seeds, better cultivation, better productivity, better hectare output, better long thread yielding cottons.
ஸோ அதான் வேறு திட்டம், இதுக்கு ஒரு மாற்றா வேறு திட்டம்.
இந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அதே இன்னைக்கு வந்து நம்மை பொறுத்தவரை we have to have a relook. நான் சிசிஐனுடைய வேலையை வந்து காட்டன் ப்ரைஸை ஸ்டெபிலைஸ் பண்ணுறது அவங்க வேலை. ஸோ அவங்க இவ்வளோ ட்ரை பண்ணியும் காட்டன் ப்ரைஸை ஸ்டெபிலைஸ் பண்ண முடியல. காரணம், we are linked globally. இந்தியாவில் காட்டன் ப்ரைஸஸ் இருக்குது, இம்போர்ட் நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஹை குவாலிட்டி ஸ்டஃப் நீங்கள் பண்ணணும்னா you going for imported cotton. So அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் sir, cotton policy 2.0 solution. அதாவது we have to relook at the whole thing. அப்புறம் PM என்ன சொல்கிறாருன்னா சார், ஃபார்ம் ஃபேஷன், அதாவது FF அப்படிங்கிற, அதாவது ஃபார்ம்லேருந்து வரணும், அது ஃபைபராக மாறணும், அது ஃபேஷன் வரைக்கும் போகணுங்கிறார். ஸோ பிஎம்னுடைய கனவு என்னன்னா இந்தியா வந்து இந்த கம்ப்ளீட் வேல்யூ செயினுடைய மாஸ்டராக இருக்கணுங்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரை நம்முடைய இந்த ஆட்சியில் ஒரு காட்டன் பாலிசி 2.0 கொண்டு வந்து குறிப்பாக வந்து ஃபார்மர்ஸ்க்கு இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கொடுத்து, so we have to improve the not the quantity sir, we have to improve the quality of cotton. Indian cotton பிரச்சனை is quality, அது சரி பண்ணணும், நம்பர் 1. நம்பர் 2, இன்னைக்கு வந்து பதுக்கல் சில இடத்துல நீங்கள் இம்போர்ட் டியூட்டி போடுங்க, இம்போர்ட் டியூட்டி எடுங்க, பதுக்கல் பண்ணுறாங்க.
ஓகே,
அதில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ப்ரைஸ் ஹைக்கப் பண்ணுறாங்க, அதில் பல பேர் பிஸ்னஸ் விட்டே போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே பார்க்கணும்.
இது ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கு பதுக்கல்.
All over India, it's all across country, it's a problem. இல்லை யார் பாதிப்பானா சார்? பெரிய ஆள் பாதிக்குமானா? சின்ன ஆள் பாதிப்பான். MSME மாதிரி சின்னதாக ஒரு நிறுவனம் நடத்துவாங்க. திருப்பூர் மாதிரி, கோயம்புத்தூர் மாதிரி வெரி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இருக்கும், பாதிப்பு அவங்களுக்கு பாவம், அவங்க கடை மூடி போக வேண்டியது. இதெல்லாம் நாம வந்து அக்கௌண்ட் பண்ணி சார், நான் we have to understand it's a new paradigm global இருக்கும். இப்போ FTA sign பண்ண போகிறோம் யூகேவோட, யூரோப்பியன் யூனியனோட. Probably after our government gets formed, we might sign it very fast. இதனால் நமக்கு அட்வான்டேஜ் தான். திருப்பூருடைய பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக 1.5 மடங்கு வளர்ந்துரும், because it's a big market. European Union வந்து இப்போ கோட்டா சிஸ்டம்லாம் நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். பங்களாதேஷ் ஜெயிச்சிட்டு இருக்கான். It's a big market. Immediately your business will open up. But the question, அந்த குவாலிட்டி நீங்கள் பண்ணுறக்கு is the country ready?